பேராபத்தால் கப்பல் மூழ்கிக் கொண்டிருந்த நேரம் அது. உயிரை காப்பாற்ற பலரும் பலவாறு பல திசைகளில் பரபரப்பாய் ஓடிக்கொண்டிருந்தார்கள். மேல்தளத்தில் ஜாலியாய் பந்து விளையாடிக் கொண்டிருந்த பட்டுக்குட்டி, பாப்பா நீ ஓடி தப்பிக்கவில்லையா? இப்படி கேட்ட ஒருவரிடம், நான் ஏன் ஓடி தப்பிக்க வேண்டும்? இந்த கப்பலின் மாலுமி என் அப்பாதான், அவர் என்னை எப்படியும் காப்பாற்றி விடுவார். இப்படி சொல்லிவிட்டு பயமின்றி விளையாட்டை தொடர்ந்ததாம் அந்த பொடுசு. நல்லா இருக்குல்ல? திரும்ப கேளுங்க, நல்லா புரியும். பேராபத்தால் கப்பல் மூழ்கி கொண்டிருந்த நேரம் அது. உயிரை காப்பாற்ற பலரும் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்து பரபரப்பாக இருந்த நேரத்தில் மேல்தளத்தில் ஜாலியாய் பந்து விளையாடி கொண்டிருந்தாள் பட்டுக்குட்டி. பாப்பா நீ ஓடி தப்பிக்கவில்லையா? இப்படி கேட்ட ஒருவரிடம், நான் ஏன் ஓடி தப்பிக்க வேண்டும்? இந்த கப்பலின் மாலுமி என் அப்பாதான், அவர் என்னை எப்படியும் காப்பாற்றி விடுவார். இப்படி சொல்லிவிட்டு பயமின்றி பந்தை எடுத்துக்கொண்டு விளையாட்டை தொடர்ந்ததாம் அந்த பொடுசு. நம்பிக்கை என்பது முழுமையாய் மூழ்குவது. பேராபத்திலும் பெரு விபத்திலும் மிக பெருத்த உளவியல் சத்தத்திலும். மகனின் உறவு அவன் மனைவி வரும் வரை, மகளின் உறவு ஆயுள் உள்ளவரை. அப்பாவின் தோள் மேல் ஏறி சாமி பார்க்க போகும்போது தெரியவில்லை, நான் தேர் பார்க்க போனதே சாமி மேல் ஏறித்தான் என்று. 100 தாய்மைக்கு சமம் ஒரு தகப்பனின் கண்டிப்பும் கருணையும். ஆடம்பரத்தையே விரும்பாத அப்பா தன் குழந்தைகளின் ஆடம்பர ஆசைகளுக்கு மட்டும் ஏனோ அணை போடுகிறதில்லை. ஏனோ தெரியவில்லை, தன் கடைசி காலம் வரை மட்டும் தன் அப்பாவிடம் மழலையாகவே வாழ்ந்துவிட்டு போகிறார்கள் இந்த மகள்கள்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.